முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடியில் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் 1000 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி கருணாநிதி எம்பி, அமைச்சர் கீதா ஜீவன் ஆகியோர் வழங்கினார்கள். முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக சார்பில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி தூத்துக்குடி சிதம்பரம் நகர் பேருந்து நிறுத்தம் அருகில் வைத்து நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி பாராளுமன்ற உறுப்பினருமான கனிமொழி கருணாநிதி எம்பி, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சரும் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளருமான கீதா ஜீவன் ஆகியோர் கலந்து கொண்டு 102 பெண்களுக்கு தையல் இயந்திரங்கள், கிரிக்கெட் வீரர்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள், நலிவுற்றோருக்கு மிதிவண்டிகள், இஸ்திரி பெட்டி, கிரைண்டர், பெண்களுக்கு தொழில் தொடங்குவதற்காக உதவித்தொகை உள்ளிட்டவற்றை வழங்கினர். தொடர்ந்து பேசிய கனிமொழி கருணாநிதி எம்பி, முத்தமிழறிஞர் கலைஞர் தன் வாழ்நாள் முழுவதும் தமிழருக்காக, தமிழகத்தின் நலனுக்காக, தமிழ்நாட்டில் உரிமைகளுக்காக போராடி தாழ்ந்து கிடந்த தமிழகத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்றவர் முத்தமிழறிஞர் கலைஞர். இன்று அந்த வழியில்தான் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நமது உரிமைகளுக்காக, மொழிகளுக்காகவும் போராடி கொண்டிருக்கின்றார். ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய பாஜக அரசு தமிழக மக்களுக்கு எதிராகவும் சிறுபான்மை மக்களுக்கு எதிராகவும் செயல்படுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. தமிழகத்துக்கு வரக்கூடிய நிதியை ஒன்றிய அரசு நமக்கு தராமல் இருந்து வருகின்றது. புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்து அதை ஏற்றுக்கொண்டால்தான் தமிழகத்தின் கல்விக்கு நிதி தருவோம் என்கிறார்கள். ஆனால் அந்த புதிய கல்விக் கொள்கையில் இன்னும் 30 ஆண்டுகள் கழித்து இந்தியாவில் இருக்கக்கூடிய மாணவர்கள் 50% கல்வியாக வளர்ச்சி பெறுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் தமிழகம் 50% மேலான வளர்ச்சியை நாம் பெற்றுவிட்டோம். இதற்கு காரணம் திமுகவும் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் தான் காரணம். தமிழ்நாட்டை முடக்க வேண்டும் என்ற வகையில் ஒன்றிய அரசு தொகுதி சீரமைப்பு என்ற பெயரில் நாடாளுமன்ற தொகுதிகளை குறைக்க முயற்சி செய்து வருகின்றது. இதற்கு எதிராக முதலில் குரல் கொடுத்தவர் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தான். இது குறித்து ஒரு கூட்டத்தை சென்னையில் நடத்தி இந்தியாவையே திரும்பி பார்க்க வைத்தவர். ஆனால் அதிமுக யாருடன் கூட்டணி வைத்துள்ளனர்? தமிழகத்தின் உரிமைகளை படிப்படியாக குறைக்கக்கூடிய வகையிலும் தமிழகத்தில் எதிர்காலத்தை ஒழிக்க நினைக்கக்கூடிய பாஜகவுடன் தான் அதிமுக கூட்டணி வைத்துள்ளனர். இதில் தமிழ்நாட்டுக்கு அதிமுக செய்யும் மிகப்பெரிய துரோகம் என தெரிவித்த அவர், வரக்கூடிய தேர்தலில் தமிழகத்தின் உரிமைக்காக குரல் கொடுக்கக்கூடிய திமுகவிற்கு தமிழக முதல்வர் மு க ஸ்டாலினுக்கும் வாக்களிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, தூத்துக்குடி மாநகர திமுக செயலாளர் ஆனந்தசேகரன், திமுக மாவட்ட பிரதிநிதி தர்மல் சக்திவேல், பெருமாள் கோவில் அறக்காவலர் குழு தலைவர் செந்தில்குமார், சுகாதார குழு தலைவர் எஸ் சுரேஷ்குமார், துணை மேயர் ஜெனிட்டா, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் மதியழகன், மாநகர இளைஞரணி அமைப்பாளர் அருண் சுந்தர், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் கவிதாதேவி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியிலே தலைமை ஏற்றிருக்கக்கூடிய நம்முடைய மாவட்ட கழகத்தின் செயலாளர், மகளிர் உரிமை துறையின் அமைச்சர் மாண்புமிகு கீதா ஜீவன் அவர்களே, மேலான அன்பு உடன்பிறப்புகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வணக்கத்தை, நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
தலைவர் கலைஞர் அவர்களுடைய 102வது பிறந்த நாளை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தமிழர்களுக்காக, தமிழ் மக்களுக்காக, தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக, தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக தாழ்ந்து கிடக்கக்கூடிய தமிழகத்தை வளர்ச்சி பாதையிலே அழைத்து செல்லக்கூடிய வகையிலே பாடுபட்ட உழைத்த தலைவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். தொடர்ந்து தமிழ்நாட்டு தான் ஆட்சி பொறுப்பேற்றுக் கொண்ட உடனேயே தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக, மாநில உரிமைகளுக்காக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தின் போராட்டம் தமிழ்நாட்டு உரிமைகளுக்காக, மாநில உரிமைகளுக்காக நடக்கக்கூடிய இந்த போராட்டம் இன்று நேற்று தொடங்கியது இல்லை. அது பேரறிஞர் அண்ணா அவர்களின் காலம் தொட்டு தொடங்கி தலைவர் கலைஞர் அவர்கள் இந்த மத்திய ஒன்றிய அரசிற்கும் மாநில அரசிற்கும் இருக்கக்கூடிய அந்த நிலையை மாநில அரசு பெற வேண்டிய உறவே தனியாக ஒரு கமிஷன் அமைத்து ராஜமன்னார் கமிஷன் என்ற அந்த கமிட்டியை அமைத்து அதை அந்த அறிக்கையின் வழியே நம்முடைய உரிமைகளை பெற வேண்டும் என்று நிலைநாட்டிய தலைவர் தான் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்று அந்த வழியிலேதான் ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒன்றிய அரசு மத்தியிலே இன்று ஆட்சியிலே இருக்கக்கூடிய பாஜக அரசு ஒவ்வொரு வழியிலும் தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராக, இந்த நாட்டிலே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறுக்க முடியாது. ஒன்றை நினைவிலே இங்கே இருக்கக்கூடிய அத்தனை பேரும் வைத்துக் கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய GST சொல்லி நமக்கு வர வேண்டிய வருமானத்தை, ஒரு மாநில அரசுக்கு வர வேண்டிய வருமானத்தை மொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு இன்று எடுத்துக்கொள்கிறது. இங்கு நம்முடைய வருமானத்தை எடுத்துக்கொள்ளக்கூடிய அவர்கள் நமக்கு தர வேண்டிய நியாயமாக நம்ம ஊர்ல நம்ம கொடுக்கிறோம், வரி கொடுக்கிறோம். அந்த வரியிலிருந்து நமக்கு வர வேண்டிய தொகையை சரியாக நியாயமாக நமக்கு திருப்பி வழங்க வேண்டும். ஆனால் அது வந்து சேருவது கிடையாது.
நம்ம மாணவர்கள் படிப்பதற்காக இருக்கக்கூடிய அந்த SSA funds கிட்டத்தட்ட 2000 கோடிக்கு மேல நீங்க ஹிந்தி படிக்கிறேன்னு கையெழுத்து போட்டாதான் நாங்க அதை தருவோம் அப்படின்னு ஒன்றிய அரசு தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு வர வேண்டிய அந்த 2000 கோடியை தர மறுக்கிறது. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் நீ 10,000 கோடி கொடுக்கிறேன்னு சொன்னாலும் 2000 கோடியை பிடித்து வைத்துக் கொண்டாலும் எனக்கு கவலை இல்லை, எங்களுடைய மாணவர்களுடைய எதிர்காலம் பற்றி தான் எனக்கு அக்கறை, அதனால் நாங்கள் ஹிந்தி படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது என்று எடுத்து சொன்ன முதலமைச்சர் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். இப்படி நம்ம மாணவர்களுக்கு வர வேண்டிய, நியாயமாக அவர்களுக்கு வர வேண்டிய அந்த தொகை அவர்களுடைய கல்விக்காக அதை பிடித்து வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய அரசு தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய திட்டங்களை எல்லாம் போராடி போராடி போராடிதான் பெற வேண்டிய ஒரு நிலை. இதை தாண்டி தமிழ்நாட்டின் உரிமைகளை அமைச்சர் பேசும்பொழுது சொன்னாங்க இல்லையா, நம்முடைய மொழியுடைய தொன்மையை, நம்மளுடைய நாகரீகத்தின் தொன்மையை நாம் எடுத்துச் சொல்லும் பொழுது, ஆதாரங்களோடு எடுத்துச் சொல்லும் போது அதை கூட ஒன்றிய அரசாங்கத்தால், பிஜேபி அரசாங்கத்தால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதையும் எதிர்க்கக்கூடிய, நாம் எடுத்து வைக்கக்கூடிய ஆதாரங்களையும் இல்லை இல்லை, தமிழ் அவ்வளவு பழமையான மொழி இல்லை, தமிழ் நாகரிகம் அவ்வளவு பழமையானது இல்லை என்று அதை கூட ஏத்துக்கக்கூடிய மனசு இல்லாத ஒரு ஆட்சிதான் அங்கே இருக்கக்கூடிய ஆட்சி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. நம்முடைய உரிமைகள், நம்மளுடைய வரலாறு, நம்முடைய மேன்மை, நம்முடைய பெருமைகள் என்று எதற்குமே இடமளிக்காத ஒரு ஆட்சிதான் அங்கே ஒன்றியத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய பிஜேபி ஆட்சி என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இந்த உரிமைகளை நம் மக்களுக்கு, நம்முடைய விவசாயிகளுக்கு தரக்கூடிய அந்த இலவச மின்சாரத்தை கூட மாற்றிவிடக்கூடிய அளவிற்கான திட்டங்களை, அதை கூட நிறுத்திவிடக்கூடிய அளவிற்கான வழிகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் நினைவிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி தமிழ் மக்களின் எதிர்காலத்தை பற்றி கவலை இல்லாமல் நம்ம வீட்டு பிள்ளைங்க படிக்கணுங்கிறதுக்காக தான் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் மருத்துவர்களாக அவர்கள் ஒரு காலகட்டத்துல திராவிட இயக்கங்களுக்கு முன்னால் இருந்த காலகட்டத்திலே தமிழ்நாட்டில நீ மருத்துவ கல்லூரியில போய் மருத்துவம் படிக்கணும்னா சமஸ்கிருதம் தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் நீங்க டாக்டர் ஆக முடியும் தமிழ்நாட்டில்.
சமஸ்கிருதத்துக்கும் டாக்டர் ஆகிறதுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா யாருக்கும் பதில் சொல்ல முடியாது. ஆனா சமஸ்கிருதம் படிக்கிறதுக்குன்னு சில பேர் இருக்காங்க. நீங்க இங்க இருக்கக்கூடிய பிள்ளைங்கள்லாம் யாரும் சமஸ்கிருதம் படிச்சதில்லை. அது ஏன் சமஸ்கிருதம் படிச்சாதான் நீ வந்து மருத்துவ கல்லூரியில படிக்கணும்னா சில பேர் மட்டும்தான் மருத்துவர்களாக வர முடியும். அந்த நிலையை அவர்கள் உருவாக்கி வைத்திருந்தார்கள். நம்முடைய நீதி கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகுதான், திராவிட இயக்கத்தின் வழியாக இருக்கக்கூடிய ஆட்சி அமைக்கப்பட்ட பிறகுதான் அந்த சமஸ்கிருதம் படிக்க வேண்டும் என்ற நிலை மாற்றப்பட்டு எல்லாரும் மருத்துவ கல்லூரியில போய் படிக்க முடியும் என்று ஒரு நிலையை நாம் உருவாக்கி காட்டினோம். தலைவர் கலைஞர் அவர்களின் ஆட்சியிலே தான் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதாரண குடும்பங்களில் பிறந்த பிள்ளைகள் மருத்துவர்களாக கூடிய வாய்ப்பை உருவாக்கி தந்தது தலைவர் கலைஞர் அவர்கள் தான். ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஒரு அரசு மருத்துவ கல்லூரியை உருவாக்கி அங்கே இருக்கக்கூடிய சாதாரண குடும்பங்களில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் படிக்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி தந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அண்ணன் தளபதி அவர்கள் மற்றவர்களும் மேடையிலே பேசும் பொழுது சொல்லுகிறோம், புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வராங்க பிஜேபியில. அந்த NEP அதுல கையெழுத்து போடலன்னா 2000 ரூபாய் புடிச்சு, 2000 கோடியை புடிச்சு வச்சுட்டாங்க. அதுல என்னன்னா இன்னும் ஒரு 30 வருஷம் கழிச்சு அவங்க 50% மாணவர்கள் உயர்கல்விக்கு போறதுக்கு வாய்ப்புகளை உருவாக்குவோம் அப்படிங்கிறது அவங்களோட கனவு. 30 வருஷம் கழிச்சு உயர்கல்விக்கு கல்லூரிக்கு போய் படிக்கக்கூடிய வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி தருவோம் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டுல அந்த இடத்தை நாம் தாண்டி விட்டோம். அதை உருவாக்கியது திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட இயக்க ஆட்சி, தலைவர் கலைஞர் அவர்கள். என்ன சின்ன சின்ன ஊர்லயும் கல்லூரிகளை உருவாக்கி அங்க சாதாரண குடும்பத்துல பிறந்த ஒரு பிள்ளை வந்து இங்க தூத்துக்குடியில ஒரு இடசேவல்ல பிறந்த பிள்ளை வந்து தூத்துக்குடியில வந்து படிக்க முடியாது, இங்க வந்து ஹாஸ்டல்ல தங்கி படிக்க முடியாது. இன்னைக்கு அதுவும் அப்படி வந்து வேலைக்கு வரணும்னாலும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த பெண்கள் தங்குவதற்கான விடுதிகளை உருவாக்கி தந்திருக்கிறார்கள், தோழி விடுதிகள் என்று. ஆனா அந்த காலகட்டத்திலே வந்து அவங்க பெரிய சொந்தக்காரங்க இருக்க மாட்டாங்க. சென்னையில போய் படிக்கணும்னா யாரும் போய் யார் வீட்லயும் தங்க முடியாது, போய் ஹாஸ்டல்ல தங்கி படிக்கிறதுக்கு வசதி இல்லை, வாய்ப்பு இல்லை, போயிட்டு வர முடியாது. அதனால பரவாயில்ல போதும் வீட்டுல இரு அப்படின்னு அந்த பிள்ளைகளுடைய படிப்பு எதிர்காலம் நிறுத்தப்பட்ட காலத்தை உடைத்து சின்ன சின்ன ஊர்களிலும் அரசு கல்லூரிகளை உருவாக்கி அங்கே இருக்கக்கூடிய ஆம்பளை பிள்ளையார் வெளியூருக்கு அனுப்பிடுவாங்க. பெண்கள் படிக்கணும்னா நிச்சயமா விட மாட்டாங்க. ஸ்கூலுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறதே பெரிய கஷ்டமா இருந்தது. அதுக்குதான் கல்யாணம் நீ படிச்சீன்னா கல்யாணம் பண்ணி தரேன், அதுக்கு உதவித்தொகை தருகிறேன் என்று பெண்களை படிக்க வைத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அதனால சின்ன சின்ன ஊர்லயும் அரசு கல்லூரிகளை உருவாக்கி இன்னைக்கு இந்த 30 வருஷம் பொறுத்து ஒன்றிய அரசாங்கம் சொல்கிறதே, நாங்கள் ஒரு சதவிகிதத்தை தாண்டுவோம் என்று, அதை தாண்டி காட்டி இருக்கக்கூடிய மாநிலம் தமிழ்நாடு. பெருமையாக சொல்றோம், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒர்க் ஃபோர்ஸ், வேலைக்கு போகக்கூடிய பெண்கள்ல 42% தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய பெண்கள் என்று. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தன்னம்பிக்கை மிக்கவர்களாக, சொந்த காலில் நிற்கணும் என்று நினைக்கக்கூடியவர்களாக, தன்னுடைய உழைப்பிலே தான் வாழ வேண்டும் என்ற தன்னம்பிக்கையோடு நிற்கக்கூடியவர்களாக. அதனாலதான் இன்னைக்கு நம்முடைய அமைச்சர் அவர்கள் இத்தனை வண்டிகளை உங்களுக்கு இத்தனை தையல் மெஷின்களை வாங்கி தராங்க. காரணம், நீங்க எல்லாரும் சொந்த கால்ல நீங்க ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி, நீங்க தையல் மெஷின் வச்சு நான் தச்சு சம்பாதிச்சு நான் சொந்தமாக உழைத்து என் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும், என்னுடைய செலவுகளுக்காக நான் உழைப்பேன் என்று சொல்லக்கூடிய பெண்களுக்கு உதவிகரமாக நிற்பதற்காக திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் கலைஞர் அவர்களை பிறந்த நாளிலே உங்களுக்கு இந்த தையல் இயந்திரங்களை அவர்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். 102 பேருக்கு இயந்திரங்களை வழங்கக்கூடிய இந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.